அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு தகவல் நிகழ்வில் இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய தகவல் டிசம்பர் 2ஆம் நாளுடைய சிறப்புகள்ங்க. இந்த டிசம்பர் 2ல என்ன அப்படின்னா, மிகச்சிறந்த தயாரிப்பாளராகவும் தொழிலதிபராகவும் சமூக சேவகராகவும் விளங்கிய பொம்மிரெட்டி நாகிரெட்டி அவர்களுடைய பிறந்த தினங்க. 1912ஆம் ஆண்டு டிசம்பர் 2ஆம் நாள் இவருடைய பிறந்த தினம் கொண்டாடப்படுகிறது. நாகிரெட்டி தயாரிப்பாளர் அவருடைய ப்ரொடக்ஷன்ஸ் அப்படின்னாவே எல்லாருக்குமே தெரியுங்க. இவர் ஆரம்ப காலத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வெங்காய வியாபாரியாக தன்னுடைய வாழ்க்கையை தொடங்கியவர் தான் நாகிரெட்டி அவர்கள். பின்னாளில் தென்கிழக்கு ஆசியாவிலேயே மிகப்பெரிய பிரம்மாண்டமான விஜயா வாகினி ஸ்டூடியோவை உருவாக்கியவர் தான் நம்முடைய நாகிரெட்டி அவர்கள். இவர் கிட்டத்தட்ட தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம் என 50க்கும் மேற்பட்ட திரைப்படங்களை தயாரித்து திரைப்படத்துறையில் மிகப்பெரிய ஒரு சகாப்தத்தை உருவாக்கியவர் நம்முடைய நாகிரெட்டி அவர்கள்ங்க. இவர் வந்து பார்த்தீங்கன்னா இவருடைய நெருங்கிய நண்பர் சக்கரபாணி அவர்களுடன் இணைந்து தான் இவருடைய தயாரிப்பு நிறுவனத்தையே வந்து இவர் உருவாக்கினாருங்க. இவர் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க அப்பா வந்து மிகப்பெரிய ஒரு வெங்காய வியாபாரிங்க. அதாவது விவசாய நிலத்துல விளையக்கூடிய வெங்காயத்தை எல்லாமே வெளிநாடுகளுக்கு வந்து ஏற்றுமதி செய்யக்கூடியவர் தான் இவருடைய தந்தை வந்து அந்த தொழில் செய்து கொண்டிருந்தார். தந்தைக்கு உதவியாக இருப்பதற்காகவே தன்னுடைய 18 வயதிலேயே இந்த வெங்காய வியாபாரத்துல வந்து நம்முடைய நாகிரெட்டி அவர்கள் வந்து இறங்கினாருங்க. அப்போ ஒரு சமயத்துல என்ன ஆகுது அப்படின்னா, வெங்காயத்தை வந்து ஏற்றுமதி செய்யும் போது வந்து பாத்தீங்கன்னா கப்பல்ல தான் அப்ப அனுப்புவாங்கங்க. கப்பல்ல அப்ப அனுப்பும் போது வந்து அந்த கப்பல் வந்து மூழ்கி விட்டதுங்க. மிகப்பெரிய நஷ்டம் வந்து அவர்களுக்கு ஏற்பட்டதுங்க. அதுக்கப்புறம் தன்னுடைய கையில் இருந்த சிறிய தொகையை வைத்து வந்து பாத்தீங்கன்னா ஆந்திர ஜோதி அப்படிங்கிற ஒரு நாளிதழை வந்து இவர் தொடங்கினாருங்க. அந்த இதழ் வந்து நன்றாக வந்து சென்று கொண்டிருந்ததுங்க. அதன் பிறகு வந்து பாத்தீங்கன்னா சந்தமாமா அப்படிங்கிற குழந்தைகளுக்காக ஒரு இதழை வந்து அவர் தொடங்கினார். இந்த சந்தமாமா இதழ் தான் வந்து பாத்தீங்கன்னா தமிழ்ல வந்து அம்புலி மாமா அப்படிங்கிற அந்த பெயர்ல வந்து அந்த இதழ் வந்ததுங்க. அந்த இதழ்கள்ல வந்து பாத்தீங்கன்னா கதை ஆசிரியராக கதைகளை எழுதி கொண்டிருந்தவர் தான் வந்து சக்கரபாணி அவர்கள்ங்க. அவருடைய நெருங்கிய தொடர்பு வந்து நம்முடைய நாகிரெட்டி அவர்களுக்கு ஏற்பட்டது. மிகப்பெரிய இணைபிரியா நண்பர்களாக இருவரும் உருவாகினாருங்க. தன்னுடைய திரைப்படத்துறையில அந்த இருக்கக்கூடிய அந்த ஆர்வத்தை தன்னுடைய நண்பர்கிட்ட சக்கரபாணி அவர்கள்ட்ட தெரிவிக்க இருவரும் இணைந்து வடபழனியில வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம மிகப்பெரிய தென்கிழக்கு ஆசியாவிலேயே மிகப்பெரிய விஜயா வாகினி ஸ்டூடியோவை உருவாக்குனாங்கங்க. அங்கதான் வந்து படப்பிடிப்புகள் எல்லாமே நடக்கும். அங்க உருவாக்கப்பட்ட எல்லா படமுமே வந்து மிகப்பெரிய வெற்றி படமாக அமைந்ததுங்க. ஒரு காலகட்டத்துல அது மிகப்பெரிய பிரம்மாண்டமா வளரக்கூடிய சூழல்ல அப்ப ஆந்திரா முதல்வராக இருந்தவர்கள் எல்லாம் என்ன பண்ணாங்கன்னா, நம்முடைய நாகிரெட்டி அவர்கள்ட்ட வந்து நீங்க இந்த ஸ்டூடியோவை ஆந்திராவுக்கு கொண்டு வந்துருங்க, எவ்வளவு செலவானாலும் நாங்கள் அதை பார்த்துக்கிறோம், உங்களுக்கு நாங்கள் உதவிகரமாக இருக்கிறோம் அப்படிங்கிற பதிலை வந்து சொன்னாங்கங்க. அப்ப அவர் ஒரே வார்த்தை சொல்லிட்டாரு, என்னை வாழ வைத்தது தமிழ் மண் தான், அந்த தமிழ் மண்ணை விட்டு நான் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நாகிரெட்டி அவர்கள் தெளிவாக சொல்லிட்டாருங்க.
அதன் பிறகுதான் இந்த சக்கரபாணி அவர்களும் நாகிரெட்டி அவர்களும் தொடர்ந்து பல படங்களை தயாரிச்சாங்கங்க. அதில் அவர் முதல் படம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாதாள பைரவிங்கிற படங்க. என்.டி. ராமாராவ் அவர்கள் தான் வந்து அதில் ஹீரோ. இதை வந்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழ் தெலுங்குலையும் ஒரே சமயத்தில் அந்த படத்தை தயாரிச்சாங்கங்க. இந்த படத்துக்கு வந்து தமிழில் வந்து பார்த்தீங்கன்னா கதை, வசனம், பாடல்கள் வந்து தஞ்சை ராமையாதாஸ் அவர்கள் எழுதினாருங்க. கண்டசாலா அவர்களுடைய இசையில தான் இந்த படம் வந்து உருவாக்கப்பட்டது. மிகப்பெரிய வெற்றி படமாக அமைந்ததுங்க. அதே மாதிரி சின்ன சின்ன கேரக்டரில் சாவித்திரி அவர்கள் வந்து பல படங்கள் நடித்து வந்துட்டு இருக்கும்போது தான் கல்யாணம் பண்ணிப்பார் அப்படிங்கிற படத்தில் அதை இரண்டாவது கதாநாயகியாக நாகிரெட்டி அவர்கள் சாவித்திரி அவர்களை அறிமுகப்படுத்தினார். அதன் பிறகு வந்து அந்த படம் மிகப்பெரிய வெற்றி படமாக அமைந்தது. சாவித்திரி அவர்கள் திரைப்படத்துறையில் வந்து புகழின் உச்சத்திற்கே செல்வதற்கு ஒரு அடித்தளமாக அந்த படம் அமைந்தது என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. அதன் பிறகு இந்த விஜயா வாகினி ப்ரொடக்ஷனில் மிகப்பெரிய அந்த விஜயா வாகினி ஸ்டூடியோவில் விஜயா ப்ரொடக்ஷன் தயாரிப்பில் உருவான பல படங்கள், அதில் குறிப்பாக சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டு பிள்ளை இன்றளவும் மக்கள் மனதில் நீங்காமல் இருக்கக்கூடிய ஒரு படம் எங்கள் வீட்டு பிள்ளை, மிஸ்ஸியம்மா, குணசுந்தரி, வாணி ராணி போன்ற பல வெற்றி படங்களை வந்து விஜயா ப்ரொடக்ஷன் தயாரிப்பில் நாகிரெட்டி அவர்கள் உருவாக்கினாருங்க. அதிலும் வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டு பிள்ளை வந்து ஹிந்திலையும் உருவாச்சு, தெலுங்கு, தமிழ் என்ற பல மொழிகளில் அந்த படங்களை வந்து வெற்றி படமாக அமைந்தது. அது எல்லாரும் அறிந்தது. ஆனால் வட இந்தியாவில் வந்து இந்த படங்கள் வெள்ளி விழா படமாக உருவாக்கப்பட்டது என்பது நிதர்சனமான ஒரு உண்மைங்க. இப்படி தன்னுடைய வெங்காய வியாபாரியாக ஆரம்பித்த நாகிரெட்டி அவர்கள் திரைப்படத்துறையில மிகப்பெரிய ஒரு திரைப்பட தயாரிப்பாளராக பலரும் வந்து அவர் வணங்கும் ஒரு தொழிலதிபராக உருவானார் என்பது வரலாறுங்க. இவருடைய சிறப்புக்காகவே இவருக்கு கலைமாமணி விருது, தாதா சாஹேப் பால்கே விருது என்ற பல விருதுகளை நம்முடைய நாகிரெட்டி அவர்கள் பெற்றாருங்க. பின்னால தன்னுடைய நண்பர் இறந்து விட அதன் பிறகு நான் படமே தயாரிக்க மாட்டேன், ஏன்னா இருவருமே பங்குதாரராக இருந்தால் பல படங்களை தயாரித்தாங்கங்க. தன் நண்பர் இறந்து விட்ட பிறகு தயாரிப்பு நிறுவனத்தையே நிறுத்திட்டாருங்க. அதன் பிறகு வந்து எல்லாருமே வந்து இயக்குநர்கள் எல்லாம் வெளிப்புற படப்பிடிப்புக்கு செல்ல ஆரம்பித்ததுனால என்ன பண்ணலான்னு யோசிக்கும் போது தான் அவர் இப்போ இருக்கக்கூடிய அந்த ஸ்டூடியோவில் விஜயா மருத்துவமனையை வந்து அவரை விஜயா திருமண மண்டபத்தையும் வந்து நாகிரெட்டி அவர்கள் உருவாக்கினார் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. மற்றொரு தகவலோடு உங்களை நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.